இது ஒரு விசித்திரமான ஒரு முடிவு, நீதிபதியோட வேண்டுகோள் அப்படி. தந்தை மகன் இடையேயான மோதல் நீதிமன்றம் வாசலை நாடியதால்.
ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு 5:30 மணிக்கு வந்து கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சார், இதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு கேட்கக்கூடியாத ஒரு விஷயம் சார்.
அதாங்க இப்ப ரொம்ப சோக கதை என்னன்னா,
ஆனா வீட்டுக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனைய ஒரு தலைவர்களா இருக்கும்போது அது பொது வெளியில எடுத்துட்டு வரும்போது அவங்கள நம்பி இருக்கிற மக்களோட நிலைமையை என்னன்றதை இவங்க யோசிச்சு பார்த்திருக்காங்களா? ஒரு காலத்துல இங்க யார் முதலமைச்சர்னு டிசைட் பண்ற அளவுக்கு இருந்தவர் தான் பாமகவோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதை யாராலையும் எங்க மறுக்க முடியாது.
டாக்டர் ராமதாஸ் என்றால் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா லெவலில் ஒரு முக்கியமான ஒரு லீடர்.
டைம்ஸ் now பத்திரிகையிலேருந்து, அதாவது யூஎஸ்ல இருக்கிற டைம்ஸ் now பத்திரிகையிலேருந்து இங்க வந்து இவரோட பேட்டியை எடுத்துட்டு போயிருக்காங்க சார்.
ஆமாம்மா, அவ்வளவு சிறப்பானவர். இன்னும் நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் இவருக்கு ஒரு காலத்தில் வந்து தமிழ் குடிதாங்கி என்ற பட்டமே கொடுத்தோம். இப்படிப்பட்ட ஐயா ஏன் இப்படி ஆயிட்டாருன்னு மட்டும் நீங்கள் கேளுங்க அப்படின்னு. அந்த பக்கத்து நார்த் இந்தியாவில் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக ஒரு அரசியல் நடக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு தலித்துக்கு எதிர்ப்பாக ஒரு அரசியலை கொண்டு வந்தார் இவர் தான்.
இவரா சார்?
கொண்டு வந்து எங்கள் தலைவருக்கு எதிர்ப்பாக பயங்கரமாக களமாடினார். களமாடி அந்த காலகட்டத்திலேருந்து இவருக்கு சரிவு உருவாயிருச்சு. ஒரு பொட்டு கலைஞர் வா வா வான்னு கொடுப்பாரு, கூப்பிடுவார். இங்கிட்ட அம்மா ஜெயலலிதா அம்மா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவார். இவர் உண்மையே சொல்லுவார், பார் உள்ளவரை, இந்த பார் இல்லை அந்த பார் உள்ளவரை நான் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லுவார். சாதியை மட்டும் மையமாக வைத்து ஒரு நாடக காதல் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு சிக்கலை வளர்த்தாரு பார்த்தீங்களா.
ஆ. ம்.
அன்னைக்கு தான் இவருடைய சரிவு உருவாச்சு. உங்களுக்கு தெரியாது, நான் உண்மை அன்புமணி இவரை வந்து அடிச்சு விட்டாராம். ஒரு அப்பா மயனை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மன்னிக்க மாட்டாரா? ஏன் இந்த பிரச்சனை வந்துன்னா, ஏதோ சிக்கலில் வந்து வரும்பொழுது எனக்கு வேண்டிய ஆளை போடு, உனக்கு வேண்டிய ஆளை போடு, இல்லை கொடுத்த ஸ்வீட் பாக்ஸை பிரிச்சுக்குருவோம். இல்லை ஸ்வீட் பாக்ஸ் என்னன்றது மக்களுக்கு தெரியும், தெரியும் விடுங்க.
அது என்னதான் சார் ஸ்வீட் பாக்ஸோட பிரச்சனை?
இந்த வீட்டில் வைக்காம இன்னொரு வீட்டில் போய் வச்சுட்டாங்க. அதுக்காக நீங்கள் சின்ன வீட்டில் போய் வச்சுட்டாலும் தப்பா தப்பாலாம் எடுக்க வேண்டாம், எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா கேவலமான சொல்ல முடியாது. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு.
மந்திரம் இல்லைன்னு.
அப்போ அப்பா பேச்சை கேட்டது நடக்கணும். ஸ்வீட் பாக்ஸ் போகலாம் வரலாம், அதுக்காக அப்பாவை போய் பிரச்சனை பண்ணலாமா, அம்மாவை பிரச்சனை பண்ணலாமா? விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கிறோம்.
சப்போர்ட்னா எப்படி பாமக விசிகேவோட கூட்டணியா
சப்போர்ட் அப்படி இல்லை, நீங்கள் உடனே அங்கே போயிடாதீங்க.
சார்? குடும்ப பிரச்சனை, குடும்ப அரசியல் அப்படின்னு வந்துட்டா நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்க வேண்டியதான் சார் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையை ஒரு தலைவர்களாக இருக்கும்போது அது பொது வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது அவங்கள நம்பி இருக்கிற மக்களோட நிலைமையை என்னன்றதை இவங்க யோசிச்சு பார்த்துருக்காங்களா? ஒரு காலத்தில் இங்கே யார் முதலமைச்சர்னு டிசைட் பண்ணுற அளவுக்கு இருந்தவர் தான் பாமகவோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதை யாராலையும் எங்கே மறுக்க முடியாது. ஆனால் அவர் வீட்லேயே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும்போது இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வேற போகுது. அப்ப எந்த மாதிரியான ஒரு மனநிலையில மக்கள் இருப்பாங்க சார்? இல்ல அது நான் தான் இல்ல ஓவரா எக்ஸாகரேட் பண்ணி கேள்வி கேட்கிறேனான்றது எனக்கு புரியல சார்.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னதில் வந்து இது மாற்று கருத்துலாம் இல்லை. டாக்டர் ராமதாஸ் என்றால் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா லெவலில் ஒரு முக்கியமான ஒரு லீடர். இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு வயது முதிர்ந்த தலைவர்களில் அவர் ஒருத்தர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வந்து யார் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி தான் அவர். அவர் எந்த பக்கத்து போகிறாரோ அந்த பக்கத்து தான் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது என்பது மாற்று கருத்தே இல்லை.
சார், ஜெயலலிதா அவங்களும் கலைஞர் அவர்களும் எங்க பக்கம் தான் நீங்க வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தின ஒரு விஷயங்கள்லாம் இப்ப நான் அவரை பத்தி படிக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டேன். அதையும் தாண்டி ஒரு விஷயம் ரொம்ப பிரமிக்கத்தக்க விஷயமா இருந்தது. டைம்ஸ் now பத்திரிகையிலேருந்து, அதாவது யூஎஸ்ல இருக்கிற டைம்ஸ் now பத்திரிகையிலேருந்து இங்க வந்து இவரோட பேட்டியை எடுத்துட்டு போயிருக்காங்க சார்.
ஆமாம்மா, அவ்வளவு சிறப்பானவர். இன்னும் நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் இவருக்கு ஒரு காலத்தில் வந்து தமிழ் குடிதாங்கி என்ற பட்டமே கொடுத்தோம். அது எங்கே? எங்கள் ஊரில், மதுரை மாவட்டம் மேலூரில் தான் ஒரு பட்டம் கொடுத்தோம், தமிழ் குடிதாங்கி அப்படின்னு.
ஏன்னா இவர் தான் ஃபர்ஸ்ட் தலித் மக்களுக்கான ஒரு பதவியும் இவரோட கட்சியில கொடுத்ததாகவும்
பல விஷயங்கள், ஒன்று ரெண்டு இல்லை, பல விஷயங்கள். இப்படிப்பட்ட ஐயா ஏன் இப்படி ஆயிட்டாருன்னு மட்டும் நீங்கள் கேளுங்க. ஏன்னா ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் இவர் என்ன பண்ணிட்டாரு, சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு அந்த பக்கத்து நார்த் இந்தியாவில் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக ஒரு அரசியல் நடக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு தலித்துக்கு எதிர்ப்பாக ஒரு அரசியலை கொண்டு வந்தார்.
இவரா சார்?
இவர் தான் கொண்டு வந்து எங்கள் தலைவருக்கு எதிர்ப்பாக பயங்கரமாக களமாடினார். களமாடி அந்த காலகட்டத்திலேருந்து இவருக்கு சரிவு உருவாயிருச்சு. அன்னைக்கு தான் அவருக்கு ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன கருத்து பூரா உண்மை. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பேட்டி கேட்பார்கள், நாங்கள் அவருக்கு வந்து தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுப்போம், அம்பேத்கர் சுடர் விருது கொடுப்போம், ஒரு பொட்டு கலைஞர் வா வா வான்னு கொடுப்பார், கூப்பிடுவார்.
ம்.
இங்கிட்ட அம்மா ஜெயலலிதா அம்மா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவார். இவர் உண்மையே சொல்லுவார், பார் உள்ளவரை, இந்த பார் இல்லை அந்த பார் உள்ளவரை நான் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லுவார். டபக்குன்னு அடுத்த நாள் பல்ட் அடிப்பார். இப்படி எல்லா வேலையும் செஞ்சாலும் கூட மக்கள் இவர் பக்கத்து நின்றாங்க. ஆனால் இந்த குட்டி கல்ட்டா வேலை செஞ்சார் பார்த்தீங்களா தமிழ்நாட்டில். அது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மனிதநேயம் உள்ள இந்த பகுதியில் வந்து சாதியை மட்டும் மையமாக வைத்து ஒரு நாடக காதல் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து சிக்கலை வளர்த்தார் பார்த்தீங்களா.
ஆ. ம்.
அன்னைக்கு தான் இவருடைய சரிவு உருவாச்சு. அதுல இருந்து இன்னும் மீண்டு வரல. ஆனால் நாங்கள் கூட இவருக்காக இறக்கப்பட்டோம், தெரியாமல் பாவம் செய்கிறாரு அப்படின்னு. ஆனால் என்ன ஆகி போச்சு, கடைசியில் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சு.
ம்.
வெளியில் வந்த பிரச்சனை வேற. ஏன்னா உண்மையிலேயே இங்கே பாருங்க, கிராமங்களில் தலித்துகளும் தலித் அல்லாத இந்த யாரு இந்த இவங்க வந்து வன்னியர்களும் ஒரு நட்பாக தான் இருப்பாங்க, அண்ணன் தம்பி அந்த முறையில தான் இருப்பாங்க.
அண்ணன் தம்பி அந்த மாதிரி.
ஆனால் இவர் வந்து தன் மகனை வந்து முதல்வராக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி மோசமான அரசியலை விதைத்து, சோசியல் இன்ஜினியர் அரசியலை விதைத்து, அவர் அந்த காலத்தில் என்ன செஞ்சாரு, தலித்து அல்லாதோர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று உருவாக்கி, ஏன் வரலாறு கூட படிச்சிருப்பீங்களே.
ஆமா சார். ம். படிச்சேன் சார்.
அப்போ அவ்வளவு மோசமான அரசியல் செய்த பிறகு கீழே போனார். கீழே போனது கூட அப்படியே அமைதியாக கூட இருந்திருக்கலாம்.
ம்.
திடீர்னு பார்த்தா இப்போ அப்பனுக்கும் மகனுக்கும் பிரச்சனை ஆகி ஏறக்குறைய உங்களுக்கு தெரியாது, நான் உண்மை அன்புமணி இவரை வந்து அடிச்சு விட்டாராம்.
சார்.
இதாங்க செய்தி. இப்போ பிரச்சனையே அதான். ஏன் இவ்வளவு சிக்கலை வந்து ஒரு அப்பா மகனை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மன்னிக்க மாட்டாரா? ஏன் இந்த பிரச்சனை வந்துன்னா, ஏதோ சிக்கலில் வந்து வரும்பொழுது எனக்கு வேண்டிய ஆளை போடு, உனக்கு வேண்டிய ஆளை போடு, இல்லை கொடுத்த ஸ்வீட் பாக்ஸை பிரிச்சுக்குருவோம். இவர் எதையோ போய் ஸ்வீட் பாக்ஸ் வேறு இடத்துல போய் வச்சுட்டாராம். ஆளுக்கு சொல்லி தான் நமக்கு ஒன்றும் தெரியாது, பட் நண்பர்கள் சொல்கிறாங்க. இல்லை, ஸ்வீட் பாக்ஸ் என்னன்றது மக்களுக்கு தெரியும், தெரியும் என்ன விடுங்க.
அது என்னதான் சார் ஸ்வீட் பாக்ஸோட பிரச்சனை?
அந்த ஸ்வீட் பாக்ஸ் வந்து இவர் எங்கே வைக்கணும்? இங்கே தான் வைக்கணும். இந்த வீட்டில் வைக்காம இன்னொரு வீட்டில் போய் வச்சுட்டாங்க. அதுக்காக நீங்கள் சின்ன வீட்டில் போய் வச்சுட்டான்னு தப்பா தப்பாலாம் எடுக்க வேண்டாம். எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா கேவலமான சொல்ல முடியாது. அதை வச்சனால இந்த இவர் போய் அப்பான்னு கூட பார்க்காம அடிச்சு விட்டாராம்.
அந்த ஸ்வீட் பாக்ஸுக்காக.
அடிச்சதில் என்னையவே அடிச்சிட்டியா நீனு, உன்னை ஒளி பண்ணுறான்டா அப்படின்னு சொல்லிதியா, வீட்டை விட்டு வெளியே போ, நீங்கள் உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே சம்மந்தமே இல்லைன்னு இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை இருக்கிறாரு. அப்போதான் சொன்னார் பார்த்தீங்களா, எங்கள் அம்மாவே அடித்தார், என்னை பேச முடியாத வார்த்தையெல்லாம் சொன்னார், கண் கலங்கினா சொல்லலை.
ஆமா. ம். ம்.
இந்த நேரத்தில் நல்லா சொல்லுவோம், நம்மளே சொல்லுவோம், தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு.
மந்திரம் இல்லைன்னு.
இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அப்போ அப்பா பேச்சை கேட்டது நடக்கணும். ஸ்வீட் பாக்ஸ் போகலாம் வரலாம், அதுக்கு அப்பாவை போய் பிரச்சனை பண்ணலாமா, அம்மாவை பிரச்சனை பண்ணலாமா? அப்போ இதுக்கு ஒரே சொல்யூஷன் சொல்லட்டுமா?
சார் அதான் சார்.
பொறுங்க, நான் முடிச்சுக்கிறேன். இவருக்கு ஒரே சொல்யூஷன் வந்து அப்பா காலில் விழுந்து, அப்பா நான் தெரியாமல் உங்களை அடிச்சிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சுக்கிறேன்னா அவர் உடனே மன்னிக்க ரெடியாக இருக்கிறாரு.
சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ம், மன்னிக்க மாட்டாரா?
இல்ல இல்ல ஒரு செகண்ட் இருங்க சார்.
ம் ம்
நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? கள அரசியலுக்கு ஏத்த நிலவரம் இது. இப்போ இந்த கள அரசியல் இல்ல இந்த கள நிலவரம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் ஃபேக்டர்ஸ் இங்க இருக்கு.
ம் ம்
இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள்ன்றது வந்து அவர் அந்த காலத்து அரசியல் தான் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா இப்ப இருக்கிற அரசியலும் இப்ப இருக்கிற வந்து விஜய் அவர்கள் வந்துட்டாரு, என்டிகேக்கே வந்து அவர் சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு.
அப்படிலாம் இல்லைங்க. நல்லா கேட்டுக்கிறேன்.
அப்ப அன்புமணி அவர்களால வந்து நின்று பண்ண முடியாதுன்னு இவர் இன்னும் எப்படி சார் சொல்றாரு?
நல்லா பாமக அழிந்து கொண்டிருப்பதே யாருனாலன்னா அன்புமணியால் தான். ராமதாஸ் தான் கட்சியை உருவாக்கினார், வளர்த்தார், வளர்த்து கொண்டிருக்கிறார்.
சார் உருவாக்கினாரு.
இன்னொரு விஷயம் தெரியுமா? கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டும்தான் அன்புமணியிடம் இருக்கிறார்கள். தொண்டர்கள் அனைவருமே ராமதாஸ் பக்கம் இருக்கிறார்கள். நீங்க வேணா பாருங்க, தேர்தல் வரும் பொழுது அந்த வன்னியர் மக்கள் எந்த பக்கம் போறான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா அவர் உருவாக்கின கட்சிங்க, அவர் உருவாக்கின கட்சி, அவர் வளர்த்த கட்சி.
இல்ல சார், சார் இல்ல சார், நீங்க சொல்றது கரெக்ட் சார்.
அழகாக விளக்கம் கொடுக்குறாரு.
சார்
நான் ஒரு பெரிய மரத்தை மரம் மாதிரி உருவாக்குனேன். எது இந்த கட்சி வந்து ஒரு மரம், அழகா மரத்தை உருவாக்கினேன்.
நான் டினை பண்ணவே இல்லை சார்.
அந்த மரத்திலிருந்து ஒரு கிளை தானே அங்கிருந்து எடுத்து கோடாரி எடுத்து தானே அதை வெட்டிக்கிறது. என் மரத்தை காலி பண்ணுன்னு அவர் வருத்தப்படுறாருல்ல.
சார் ஒரு நிமிஷம் சார்.
ம்,
இப்போ ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு நம்ம விட்டு கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து ஒரு பையன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பா என்ன சார் பண்ணணும்? சரிப்பா நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ பண்ணுன்னு சொல்லி ஒரு வழி நடத்துறது தான் ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம் தானே.
அப்பா ஒரு பிசினஸ் வச்சு கொடுத்தாரு. பிசினஸ் ஒழுங்கா ஓட்டல, பிள்ளை திவாலாகி போச்சு. திவாலாகி போனதுமே இங்க வாடா, உனக்கு ஒண்ணுமே தெரியல, ஓடுறா, நான் நல்லா கம்பெனி நான் பார்த்துக்கிறேன்னா அவர் வாங்கி இப்போ ஓட்டுறாரு கம்பெனி. அதான் யதார்த்தம். ஏங்க, அதாவது அன்புமணி வந்து வெளியிலே போக மாட்டான். அவரே நானும் சொல்றேன், பெத்த பிள்ளைய அப்பனே சொல்றாப்புல, அவன் வந்து தருதல பிள்ளை. இந்த இப்போ சவுக்கு சங்கர்ட்ட பேட்டி கொடுத்தா என்ன சொன்னாரு?
அவன் வெளியும் போக மாட்டேன், ஒன்றும் போக மாட்டேன், கட்சியை அவனே காலி பண்ணி போடுவேன். அதனால வந்து என்னமோ சொல்லுவார், பாவம் என்னமோ பயங்கர ரொம்ப கொச்சையாகவே பேசுகிறாருங்க. அவ்வளோ மோசமாக ஒரு அப்பா பேசுவாரா? பிள்ளை யாராவது பேசுவாங்களா?
அது என்னன்னா, ஒரு குடும்பம் ஒரு பதவிக்காகவும் ஒரு பணத்துக்காகவும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்றது.
அப்ப யாரு அடங்கி போகணும், யாரு மதித்து போகணும்?
சார் நீங்க எப்படி தெரியுமா சார், சார் நீங்களும் அடங்கி போறன்ற வார்த்தையெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் சார்.
யார் அப்பனா போவாங்க, மயன் தானே போகணும்.
ஒரு அப்பா பையன் அப்படின்ற ஒரு கான்செப்ட், இன்னொன்னு மக்களுக்காக எல்லாருமே சார்.
ஏங்க மரியாதை இல்லாமலே பேசுறாப்லங்க.
அப்ப நீங்க யாருமே மக்களுக்காக பண்ணலையா சார்? இந்த அரசியல் எதுவுமே மக்களுக்காக பண்ணல
நீ கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டு. அவங்க அரசியல் மக்களுக்காக பண்ணணும்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும். அதனால வந்த பிரச்சனை தான் இவ்வளோ பிரச்சனை. இப்போ என்ன பிரச்சனை, இந்த ஸ்வீட் பாக்ஸு யாரு கையில் வச்சுக்கிறது, யாரு பொறுப்பாக இருக்கிறது, அது ஸ்வீட் பாக்ஸ் என்னன்றது மக்களுக்கு தெரியும்.
சரி. அந்த ஸ்வீட் பாக்ஸ் தான் என்னன்னு சொல்லுங்கனால அதுவும்
நீ அதில் வந்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணவே தேவையில்ல. அதில் வந்த பிரச்சனை தான். ஆனால் இந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கிறோம்.
சப்போர்ட்னா எப்படி பாமக விசிகேவோட கூட்டணியா
சப்போர்ட் அப்படி இல்லை, நீங்கள் ஒன்று அங்கே போயிடாதீங்க. இந்த நேரத்தில் ஒரு வயது முதிர்ந்தவர் இப்படிலாம் பேசலாமா, இப்படிலாம் கேலி பண்ணலாமா, நக்கல் பண்ணலாமா? அவர் இருந்த இருப்பு என்ன? ஒரு காலத்தில் அவர் என்ன இதுங்க, ஒரு பெரிய சமூக போராளிங்க. அதுதான் நாங்கள் அம்பேத்கர் சுடர் விருதே கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு பாருங்க. உங்கள் பையனால் உங்களுடைய மான மரியாதை அந்தஸ்து எல்லாம் போய் காலி பண்ணிட்டாப்புல.
சார்?
இங்கே பாருங்க, அங்கே வந்து பேட்டியில் கூட நாங்களே பேசும்போது ஐயா ராமதாஸ் சொல்ல மரியாதை கொடுக்கணும். அவங்க சும்மா சாதாரண ராமதாஸ் அப்படின்றாங்க.
இப்போ கூட்டணின்ற ஒரு விஷயம் வரப்போகுது. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாசத்து இருக்கும் போது இந்த கூட்டணின்ற ஒரு ஃபேக்டர்லாம் வரும்போது இப்போ இந்த பாமக யாருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வருதுல்ல.
ம் ம் ம்
சார் இன்னொரு விஷயம் இப்ப பரபரப்பா பேசப்படுது. ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு 5:30 மணிக்கு வந்து கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சார், இதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு கேட்கக்கூடியாத ஒரு விஷயம் சார்.
அதாங்க இப்போ ரொம்ப சோக கதை என்னன்னா, நீ சொன்ன உண்மை. இது குடும்ப பிரச்சனை குடும்பத்தில் முடிச்சிருந்தா சிக்கல் இல்லை. இப்போ அவங்க நீதிமன்றம் வரைக்கும் போனதுமே அந்த நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, 5:30 டுடே, இன்னைக்கு என்ன ஃப்ரைடே தானே, 5:30 வாங்க உங்கள் பஞ்சாயத்தை நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இது தேவையான்னு கேட்குறேன். ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேரும் போகணும், அப்பனும் மகனும்.
சார் இது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம் தான் சார். ஏன்னா ஒரு காலத்துல வந்து
வருத்தம் மட்டுமல்ல, கேவலமான செயல்.
ஒரு போராளியா இருந்தவர், ஒரு மொத்த மக்களையும் தன் கண்ட்ரோல்ல வச்சிருந்தவரு.
ம் ம் அப்போ இது யார் காரணம்? அன்புமணி தானே காரணம். நல்லா யோசிச்சுப்பா, anbumani தான் விட்டு கூட. அதெல்லாம் கேட்டு நீ உங்களுக்கு கோவம் வருது.
சார் சார் இல்ல சார், ஒரு அப்பா வந்து அப்போ ஒரு பையனை கண்ட்ரோல் பண்ண கூட தெரியாதா?
ம்
அப்ப அங்க தோத்து போயிட்டாருன்னு நீங்க சொல்றீங்களா?
இது இது மீறி போயிருச்சு.
அப்ப நீங்க தோத்து போயிட்டாருன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை, அவர் வந்து நிறைய வந்து வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறாரு.
அவருக்கும் கல்யாணம் ஆகி அவருக்கும் குழந்தைகள் வயசுக்கு வந்த பெண்மணிகள் இருக்காங்கல்ல சார்.
இருந்தாலும் தந்தை நீயா உருவாக்கின கட்சியை நான் ஓப்பனாக கேட்குறேன். அன்புமணி இந்த அம்மா வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாப்புல, அன்புமணி நீங்களா உருவாக்கின கட்சியில் தைரியம் இருந்தால் அன்புமணி அவர்களே நீங்கள் தனியாக ஒரு கட்சியை உருவாக்குங்க.
சார் நீங்க
உருவாக்கி நீ இந்த மாதிரி செயல்பட முடியுமா? அவர் எந்த காலத்திலிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு
அப்ப இது வந்து எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இந்த கேள்வி கேட்பீங்களா?
எல்லாருக்கும் பொருந்தும்.
எல்லாருமே தனியா வந்து கட்சி ஆரம்பிச்சு தனியா நின்று இது பண்ண முடியுமா?
இல்லை அவங்களும் சண்டை இல்லையா, நீ எங்கே வரேன்னு எங்களுக்கு தெரியும். அவங்களே அப்படி மாதிரி தான் நல்ல நட்பாக இருக்கல. இப்போ நீ எங்கே வரேன்னு தெரியும். நான் நேரம் நானே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி எப்படி அன்பு இவர் அவங்க அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின் எப்படி இருக்காரு? அப்பா சொல்லுங்கப்பா, அவர் மரியாதையா இருக்காரா இல்லையா? இதே ஸ்டாலின் அவங்க அப்பாட்ட எப்படி இருந்தார்? அங்கே இருந்தாலும் இங்கே இருப்பார். அது அவங்க அப்பா முறையாக வளர்த்துருக்குறாங்க. ஆனால் இதில் வந்து என்ன ஆகி போச்சு, அப்பா முறையாக வளர்த்தாரா வளர்க்கலன்னு தெரியல, இல்லை பிள்ளை தருதலையா போச்சான்னு தெரியல. நம்ம அதுக்கு மேலே நம்ம ரொம்பவும் பேசக்கூடாது. ஏன்னா பாவம் வயது முதிர்ந்தவர்கள் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி போனாலும் கூட பிள்ளைகள் சரியாக இருக்கணும்ல.
சார் இன்னொரு விஷயம் சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. பாமகல இவர் வந்து என்னோட பையனோ இல்லை என்னோட அடுத்த கட்ட என்னோட ஃபேமிலியிலேருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு சில ப்ராமிஸ்லாம் வந்து பண்ணி கொடுத்ததா நான் கேள்விப்பட்டேன். இப்போ அதை உடைச்சு தன்னோட பையனை கொண்டு வந்து விட்டுட்டார். இப்போ தன்னோட பையன் இல்லைன்னொடனே தன்னோட பொண்ணையும் கூட்டிட்டு வந்து பொண்ணை வந்து நிறுவனராக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இது எந்த மாதிரியான ஒரு செயல்பாடா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்? அப்போ
அதாவது இதை வந்து நம்ம ரொம்ப பேசணும்னா என்ன பேசுவோம், ஏன்னா இங்கே பாரு நமக்கு பிரச்சனை வருமே, விடுதலை சிறுத்தை நல்லா நக்கல் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் நினைப்பாங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்கிறேன், ராமதாஸ் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு போராளியாகத்தான் வந்தார். அது வந்த பிறகுதான், வந்த காலகட்டத்தில் தான் இந்த கருத்தை சொன்னார். நான் எந்த காலகட்டத்திலும் எனது கால்கள் ஆட்சி அதிகாரம் நோக்கி செல்லாது, எங்கள் குடும்பத்திலிருந்து யாரையும் நான் உள்ளே கொண்டு வர மாட்டேன். அப்படி நான் கொண்டு வந்தால் சவுக்கை வச்சு என்னை அடிங்க, நடு ரோட்டில் வச்சு அடிங்க.
இங்கே நான் இது பண்ணிடுவேன். வேற இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு சார்.
அதான் நிறையா சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து நான் திமுக கூட்டணி வைக்க மாட்டேன், அதிமுக இந்த அம்மாட்ட கூட்டணி வைக்க மாட்டேன், வைத்தால் நான் தாயோடு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமா,
அவ்வளவு டயலாக் பேசினவர். இவ்வளவுலாம் பேசிவிட்டு தான் சொந்த மகனுக்காக, அன்பு மணிக்காக, மணி அன்பு மணி, இந்த மணி நினைச்சு இந்த மணியில் அந்த மணி, நீங்கள் மணி அடிக்கிற அந்த மணி நினைக்காதீங்க, இந்த மணியை வந்து கலாய்க்கல, உண்மையை சொல்கிறேன்.
கலாய்க்காதீங்க சார்.
அதனால அந்த சிக்கல் வந்து கடைசியில் அன்புமணியை வந்து எவ்வளவுலாம் அந்த அன்புமணிக்காக உதவி செய்தாரோ, இன்னைக்கு அதே அன்புமணி அப்பாவை காலி பண்ணுது. நல்லா யோசித்து பாருங்க.
இல்ல சார், நீங்க இல்ல சார், நீங்க வேற மாதிரி இது
ஒரு போராளியாக இருந்தவர், ஒரு கட்சியை கட்டமைச்சவர், நல்ல கட்சியை கட்டமைத்தவர், கடைசியில் அன்புமணிக்காக தம் மகன் முதல்வராக வேண்டும் என்பதற்காக அவர் எவ்வளவோ விட்டு கொடுத்து சமுதாயத்தில் சிக்கலை உருவாக்கி எல்லாம் பண்ணி தலித்துக்கு எதிர்ப்பாக வந்து எங்கள் தலைவரோட எதிர்ப்பாக வந்து எல்லா சிக்கலையும் உருவாக்கி முடிச்சார்ல. இன்னைக்கு கடைசியில் பார்த்தா அன்புமணியை பேச்சு அப்பா பேச்சை கேட்கறது இல்லை. அதனால சொல்லி 5:30க்கு
சார். அன்புமணி அவர்கள் ஏன் பேச்சை கேட்கலன்னா, இவங்க அப்பா வந்து இன்னும் பழைய பஞ்சாங்கமா இருக்கிற மாதிரி கூட தோணிருக்கலாம்ல சார்.
பழைய பஞ்சாங்கம் தாங்க எல்லாருமே. அரசியலை பொறுத்தவரை, அதாவது நீ மற்றதில் வந்து வயது முதிர்ந்தால் சிக்கல், ரிட்டையர் ஆக வேண்டும். அரசியலை வயது முதிர்ச்சியாக முதிர்ச்சியாக தான் அறிவாளியாக மாறுவார்கள். இன்னைக்கு வந்து மோடிக்கு என்ன வயசு? 75. அடுத்து தொடர்வார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மோகன் பகவத்துக்கு என்ன வயசு? 75, தொடர்வார்னு சொல்லுவாங்க. எங்கள் தலைவருக்கு வயசு என்ன? 60க்கு மேலே. தளபதி ஸ்டாலின் வயசு என்ன? 70 தொட்டுக்கிட்டு இருக்குது. நீ அப்படியே போனீங்கன்னா வயது முதிர முதிரதான் எல்லா அறிவாளிகளும் உருவாவார்கள் அரசியல்ல. அப்போ இன்னைக்கு அவங்களெல்லாம் விட எல்லாரையும் விட இன்னைக்கு வயது முதிர்ந்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ். அப்போ ராமதாஸ் பேச்சை கேட்காம நீ சிக்கல் பண்ணாதப்ப தயவு செய்து அன்புமணி அவர்களே அமைதி அப்பாட்ட சரண்டராக அப்படின்றத இப்போ எங்களுடைய அன்பான கோரிக்கை.
எனக்கு தெரிஞ்சு இதுல விசிகே ரொம்ப வந்து குளிர் காஞ்சு சந்தோஷமா இருக்கும் போல இருக்கு சார்.
சந்தோஷம்லாம் இல்லை, எங்களை வருத்தப்படுறோம் ஐயா. அப்படிலாம் நீங்கள் தப்பாக இருக்காதீங்க. நான் பாவம் ராமதாஸுக்காக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
Fine sir. இது எந்த மாதிரியான ஒரு விஷயம்? இன்னைக்கு 5:30 மணிக்கு போக போறாங்க. இது வந்து ஒரு குடும்ப அரசியலா இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் யாருமே பார்க்கக்கூடாது. ஏன்னா இதுல எதிர்க்கட்சி இருக்கவங்க நிறைய பேர் கூட வந்து வருத்தம் தான் சார் தெரிவிக்கிறாங்க. எல்லாருமே வருத்தம் தான் தெரிவிக்கிறாங்க. ச்சே, அவருக்கு போய் வயசான காலத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு எல்லாருமே வருத்தம் தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் சார்? இப்போ கோர்ட்ல கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்களே, என்ன சார் பேசுவாங்க?
இல்லை, ரெண்டு கூப்பிட்டு சமாதானமாக போங்கன்னு சொல்லுவாங்க. சமாதானம் போங்க.
கோர்ட்டு சொல்லி சமாதானம் ஆயிடுவாங்களா சார் இவங்க?
இல்லை இல்லை, அப்பா சொல்ற கேட்டு நடப்பாருன்னு சொல்லுவாங்க தம்பிட்ட, பையன்ட்ட. அப்பா சொல்ல கேளு, சேட்டை பண்ண கட்சி அவர் கட்சி, கட்சி அவர் கட்சி, அவர் தான் உருவாக்கணும்.
அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
யார் நிறுவனர்? யார் நிறுவன தலைவர்? யார்? இவரா நிறுவனர்? இவர் பார்த்து போட்டதானங்க அவருக்கு பதவியை. நல்ல யோசனை, ப்ராக்டிக்கலாக பேசுவோம். பதவி கொடுத்தது அவர் தான் கொடுத்தாரு. அவரை நாமினேட் பண்ணி மக்களை தேர்ந்தெடுத்தாங்க.
அப்பாக்கு அப்புறம் அந்த பொறுப்புன்றது வந்து என்ன?
அப்பா இருக்கார்ல, அவர் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்க, நீச்சல் போடுறாரு, இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணி காட்டுறாரு. அதனால் வந்து நாங்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களே அப்பா ராமதாஸ் சொல்வதை கேட்டு நடக்கும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
Fine sir. இது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இது வந்து எப்படி இன்னைக்கு வந்து கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுது, நீதிபதிகள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத 5:30 மணி தீர்ப்புக்கு அப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். முடிஞ்சா நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.